மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு என்ன செய்தார்? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளின் தந்தை என்று ஏன் அழைக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால், இன்று 18வது நிதியாக, அதாவது விவசாயிகளின் உரிமை தொகையை 18வது நிதியை இன்று விடுவித்திருக்கிறார். இது அனைத்து கட்சிகளும் நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்வது தானே, இதில் என்ன இருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். விவசாயிகளுக்கென்று முழுமையாக ஒரு உரிமை தொகையை வந்து இதுவரை எந்த அரசாங்கமும், மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ இதுவரை செய்தது கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லெண்ணத்தில் தோன்றிய உயர்ந்த உன்னதமான திட்டம் தான் இந்த திட்டம். விவசாயிகள் மற்ற திட்டத்தை போல, மற்ற கட்சிகள் அறிவிக்கும், மற்ற அரசு அறிவிக்கும் திட்டத்தை போல தனது கட்சிக்காரரா என்று முதலில் அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோட உறுப்பினர் அட்டை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திட்டத்திற்கு உண்மையான விவசாயிகளாக இருந்தால் போதும். எந்த ஒரு வட்டச் செயலாளரையோ மாவட்ட செயலாளரையோ சென்று பார்க்க வேண்டியதில்லை, சென்று அணுக வேண்டியதில்லை. யாருக்கும் எந்த இல்லீகலான நிதிகளும், அதாவது லஞ்சமும் கொடுக்க வேண்டியதில்லை. இ சேவை மையத்தில் போய் இதற்கான அனைத்து சான்றுடன் போய் பதிவு செய்தாலே போதும். உங்களுக்கு நிச்சயமாக வந்து அந்த நிதி எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக உங்க வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதை வைத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியோ பாரதிய ஜனதா கட்சியோ எந்த விளம்பரமும் செய்து கொள்வதில்லை. திமுக செய்வது போல அந்த எம்எல்ஏ வைத்து, அந்த ஒன்றிய செயலாளரை, வட்ட செயலாளரை, மாவட்ட செயலாளரை வைத்து இந்த நிதியை விடுவிப்பது கிடையாது. நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கில் போய் விழுந்து விடுகிறது நேராக இந்த நிதி. அதுபோக விவசாயிகளுக்கு மேலும் உருப்படியாக வானம் பார்த்த பூமி, நான் வசிக்கும் பெரம்பலூர் மாவட்டத்தில் வானம் பார்த்த பூமி, இங்கு வந்து அதிக அளவில் மக்காச்சோளம் பயிரிடுகிறார்கள். இந்த மக்காச்சோள பயிரிடு என்பது இதற்கு முன்பு, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த அந்த உன்னதமான விவசாயிகளின் உயிர் காத்த அந்த இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டம் வருவதற்கு முன்பு ஒரு முறை மழை அதிகமாக வந்து மக்காச்சோளம் அழிந்துவிடும். இல்லை என்றால் விதைத்துவிட்டு பயிர் சற்று ஒரு மாதம் 2 மாதம் வளர்ந்த பிறகு மழை பொய்த்து போய் பயிர் காய்ந்துவிடும். இப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் சரி, அதீத மழை பெய்தாலும் சரி, மழையே இல்லாமல் காய்ந்து போனாலும், வறட்சியால் காய்ந்து போனாலும் சரி, இந்த விவசாயம் செய்து அதில் வரும் மகசூல் எவ்வளவு மக்களுக்கு சென்றடையுமோ அதே அளவிற்கான இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தை கட்டியவர்களுக்கு நிதி சென்றடைகிறது. அதாவது காப்பீட்டு நிதி சென்றடைகிறது. கடந்த முறை, கடந்த வருடத்திற்கு கூட பெரம்பலூர் மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்ட நண்பர்கள் தமிழகம் முழுக்க இருந்தால் நீங்கள் விசாரித்து பாருங்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு ஒவ்வொரு ஏக்கருக்கும் 14,000 ரூபாய், 13,000-லிருந்து 14,000 ரூபாய் வரை அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில் பயனடைந்திருக்கிறார்கள். 4 ஏக்கர் 5 ஏக்கர் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு 65,000 70,000 என்பது மிகப்பெரிய நிதி ஒரு வருடத்திற்கான. இன்னும் நன்றாக கூற வேண்டும், வெளிப்படையாக உடைத்து பேச வேண்டும் என்றால் ஒரு வருடத்திற்கான விவசாய குடும்பத்தின் பட்ஜெட் என்று கூட சொல்லலாம். 10 ஏக்கர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் 1,40,000 ரூபாய், 1,50,000 ரூபாய் மினிமம் அவர்கள் அக்கௌண்டில் வந்து சேர்ந்திருக்கிறது. இதற்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு வட்டச் செயலாளரையோ ஒன்றிய செயலாளரையோ மாவட்ட செயலாளரையோ பார்க்க வேண்டியதில்லை. அரசு அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை. அரசு அதிகாரிகளுக்கு அரசியல்வாதிக்கு லஞ்சம் கொடுக்காமல் கப்பம் கட்டாமல் நேரடியாக விவசாயி பயன்பெறும் ரெண்டே விஷயம். ஒன்று வந்து இந்த விவசாய ஊக்கத்தொகை, அந்த 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய். இன்னொன்று வந்து விவசாயிகளின் உயிர் காக்கும், விவசாயிகளின் பயிர்களின் உயிரை காக்கும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும், வாழ்வாதாரத்தை வந்து பாதுகாக்கும் திட்டமான இந்த பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த இரண்டு திட்டம் போதும் விவசாயிகளுக்கு. நிச்சயமாக வந்து இது வந்து மக்காச்சோளத்திற்கு மட்டுமல்ல, அனைத்து பயிர்களுக்கும் உள்ளது. அனைத்து பயிர் செய்தவர்களும் இதில் பயனடைந்திருக்கிறார்கள். நீங்கள் யாரெல்லாம் பயனடைந்திருக்கிறீர்கள் என்று தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உளுந்தாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், நெல் பயிராக இருக்கட்டும், அனைத்து பயிர்களுக்கும் காப்பீட்டு திட்டம் உள்ளது. அந்த காப்பீட்டு திட்டத்தில் நீங்கள் இதுவரை எந்த அளவிற்கு பயன்படுத்தியிருக்கிறீர்கள்? அந்த காப்பீட்டு திட்டம் என்பது ஒரு சிலர் விதண்டா விதமாக வந்து நான் கட்டின வரவே இல்லை அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே இப்ப வந்து அந்த பயிர் செய்தவுடன் அந்த காப்பீட்டு திட்டத்தை செலுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து அது பாதிப்பு இருந்தால், ஒருவேளை வந்து அதீத மழையாலேயோ வறட்சியாலேயோ அல்லது வந்து இயற்கையின் சூழலாலேயோ அந்த பயிர்கள் பாதிப்பு அடைந்திருந்தால் நிச்சயமாக அந்த பாதிப்பிற்கான விவசாய காப்பீட்டுத் தொகை உங்களுக்கு வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.